விட்டது, அமித்ஷா பேசிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டிட்டாருன்னு இப்போ புதிய தலைமுறையிலே செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. OPS NDA கூட்டணிக்கு வந்தால் எப்படி இருக்கும், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஒன்று, இன்னும் குறிப்பாக இவ்வளோ நாள் வந்து OPSஐ சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தக்கூடிய எடப்பாடி ஏன் இந்த முடிவை எடுத்தார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி எடுத்த இந்த முடிவு NDA கூட்டணிக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ந்து இன்னைக்கு NDA பலம் பெற்று கொண்டே இருக்கிறது. பலம் பெறக்கூடிய கூட்டணியை இன்னும் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையில் டெல்லி இறங்கியிருக்குது. மற்ற மாநிலங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை இங்கே திரும்பி பண்ணிகிட்ருக்காங்க. பிஜேபியுடைய அந்த வரலாறை பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும் அவங்க தேர்தலை எப்படி அணுகுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது OPS அவர்கள்ட்ட 10 ஓட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவரையும் உள்ளே கொண்டு வரணும். போன தடவை தேர்தலில் OPS வந்து தங்கத்தமிழ்ச்செல்வனை ஏற்று போட்டிட்டு 7000 வாக்கு வித்தியாசத்தில் தான் போடியில் ஜெயிச்சார். 2011, 2016 தொடர்ந்து 3 தடவை அவர் அங்கே தான் நின்றுட்டு இருக்கார் போடி நாயக்கனூர் தொகுதியில். போன தடவை பெரிய அளவுக்கு தங்கத்தமிழ்ச்செல்வன் அவருக்கு பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்து ஜெயிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்குனது. அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு டஃப் கொடுத்தது. போன MP எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத்துக்கு பெரிய டஃப் கொடுத்தாரு அங்கே இருக்கக்கூடிய தங்கத்தமிழ்ச்செல்வன். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி அமமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும்போது போடி நாயக்கனூரில் ஈஸியாக அவர் எம்எல்ஏ ஆயிடலாம். அவருடைய எண்ணம் என்ன, லைம் லைட்லேயே இருக்கணும். ஒரு எம்எல்ஏவே ஆக முடியாத கட்சிகளோட போய் கூட்டணிக்கு போகணுமா அப்படிங்கிற அவர் யோசனையும் பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ திமுகவோட போகிறது அப்படின்னா 2 தடவை அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அதிமுகவில் முதலமைச்சராக இருந்த அவர் போய் திமுக கூட்டணிக்கு போனாங்கன்னா அவர் இவ்வளோ நாள் அவருடைய அந்த கிரெடிபிலிட்டி போயிடும். ஏற்கனவே OPS அவர்கள் தான் எந்த கட்சியை வந்து தனக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்ததோ அந்த ரெட்டலை சின்னத்துக்கு எதிராகவே கோர்ட்டுக்கு போய் அந்த கட்சியே நிம்மதி இல்லாமல் ஆக்கக்கூடிய OPS. அதனால தான் பழனிசாமி யாரை வேணாலும் சேர்த்துக்குவேன், OPSஐ சேர்க்க மாட்டேன். OPS ஒரு இன துரோகிங்கிற அளவுக்கு இன்றைக்கி பழனிசாமி நினைக்கிறாரு. டிடிவி தினகரன் மாதிரி ஒரு மரியாதைக்குரிய சகோதரர்னு கண்டிப்பாக OPSஐ சொல்கிறதுக்கான எடப்பாடி வாய்ப்பே இல்லை. அப்போ திடீர்னு என்னங்க, எப்படிங்க ஒரு கூட்டணிக்கு வரக்கூடிய சாத்தியம் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கே கொஞ்சம் யோசனை இல்லையே, எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வந்து ஒத்துக்க மாட்டார், எப்படி ஒரு ஒத்துக்கிற மாதிரி சூழ்நிலை வருது? புதிய தலைமுறையில் போட்டிருக்காங்க. ஆனாலும் நீங்கள் டிடிவி தினகரன் உள்ளே வரும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அது இன்னைக்கு இல்லை. OPSஏ வந்தாலும் அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பேர் கொடுத்து கூப்பிடுற அளவுக்கு இன்றைக்கி வந்து எடப்பாடி இறங்கி வருவாரானா அது முடியாது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் OPSக்கும் இருப்பது, நீங்கள் என்னதான் அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அது சில பேர் வந்து ஒன்று சேர்ந்தால் கூட அது வந்து அது ஒன்று சேர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்சனல் அட்டாக்கை தாண்டி உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒருத்தர் தொல்லை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் உங்களுடைய ஜென்ம பகைவர். திமுகவை கூட எடப்பாடி மன்னிப்பார், பழனிசாமி நம்ம ஓபிஎஸ்ஸை மன்னிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு, ஒரு முற்றிடுச்சு ஒரு பிரச்சனை. எப்பயுமே OPS சொல்கிற மாதிரி அவர்கள் முடிஞ்சு போச்சுங்க, அவரெல்லாம் கட்சியில் சேர்க்கறதுக்கு இடமே இல்லைங்க, அவ்வளோதான். இப்போ அவர் பிஜேபியில் சேர்ந்தால் எடப்பாடியால் ஒன்றும் பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபியில் சேர்ந்தால் என்ன முடியும்? அதேமாதிரி அமமுகவில் சேர்ந்தா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் தினகரன் கட்சியில் அவர் குக்கர் சின்னத்தில் இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பழனிசாமிக்கு இன்னும் ரூட் கிளியர். ஏன் இதுவரை அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர், ரெட்டலைக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒருவர் என்னைக்கு இன்னொரு கட்சியில் போய் இன்னொரு சின்னத்தில் நின்னாரோ அன்னைக்கே அவர் அதிமுகவை கிளைம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து விலகிட்டார். அப்போ பழனிசாமி நினச்ச மாதிரி செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தார், அவர் டிவிகேக்கு போயிட்டார். ஒரு பக்கம் துரோகின்னு சொல்லிட்டு இருக்கார் டிடிவி தினகரனே இன்றைக்கி பழைய பொதுச் செயலாளருங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஓபிஎஸும் அந்த பக்கம் போயிட்டார். ரூட் கிளியர் பழனிசாமிக்கு. அதை பழனிசாமி அப்படி தானே யோசிப்பார். அப்போ பழனிசாமி இந்த மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். இன்னொன்று, மேலே பிஜேபி சில விஷயத்தை சொல்லணும். ஏங்க உங்கள் கட்சியில் நாங்கள் சேர்க்க சொல்லலை, சேர்க்க சொன்னதுக்கு நீங்கள் வேணான்ட்டீங்க. இவர் அமமுகவில் சேர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எடப்பாடியாலையும் ஒரு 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 இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பேச முடியாது. நியாய தர்மம்னு இருக்குது. உங்கள் கட்சியில் நாங்கள் திருட மாட்டோம், அது மாதிரி இன்னொரு கட்சியில் போகிறது எப்படிங்க நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்கன்னா அதுக்கு எடப்பாடிக்கிட்ட பதில் இருக்காது. அதனால் அமித்ஷா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. கடைசியாக இதில் வந்து நடுரோட்டில் நின்னது அப்படின்னா OPS தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பின்னால் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, சவுண்டெல்லாம் விட்டுட்டு இருப்பாங்கல்ல வண்டு முருகன், அந்த மாதிரி ஓவராக சவுண்டு விட்டுட்டு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், தமிழ்நாட்டின் ஒரே முதலமைச்சர், அவருக்கு தர்மயுத்த நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தா திரும்பி திரும்பி பார்த்தா டக்கு டக்கு டக்குன்னு யாருமே இல்லை, பையன் கூட கூட இல்லை, திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. ஐயா யாருக்காக இவர் எம்பி சீட்டு வாங்கி கொடுத்தாலும் அந்த தர்மரே போய் சேர்ந்துட்டார். இதான் அரசியல். இப்போ தன்னந்தனி மரமாக கட்சி, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் போய் திமுகவில் சேர்ந்துட்டாருன்னா நான் எப்போ கட்சி நடத்தினாங்கிறார். நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, OPS தனி மரமாக நிற்பார். சொன்னோமா? தனி மரமாக நின்னாரா? அதே மாதிரி நம்ம தான் சொன்னோம், கையெழுத்து போட தயாராகி டிடிவி தினகரன் வந்து NDA கூட்டணிக்கு போகிறாரு நம்ம சொன்னோம். நம்ம காலையிலேயே சொன்னோம். கரெக்டாக பார்த்தா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து அவர் கையெழுத்து போடுறார். அதனால் இன்றைக்கி OPS அவர்களுக்கு வேறு வழி இல்லை. சரி, டிவிகேல போகலாம், பிரச்சனை இல்லை. டிவிகேல போனால் இன்றைக்கி ஜெயிக்க முடியுமாங்கிற சந்தேகம் அவருக்கு இருக்குது. ஏன்னா பிஜேபியை பற்றி அவருக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் OPS வெளியில் போய் NDA கூட்டணிக்கு எதிராக ஏதாவது பண்ணார்னா அவரை எந்த அளவுக்கு காயப்படுத்தணுமோ, ஏன்னா இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகளை வச்சு பிஜேபி பல பேருக்கு என்ன பண்ணுதுங்கிறது ஓபிஎஸ்க்கு தெரியும். OPS அப்படிங்கிறவர் பிஜேபி கூப்பிட்டா ஓடி போகிறவர். அவர் வந்து ஒரு நம்பகமான ஆள் இல்லை, பிஜேபியோடைய அடிமை மாதிரி தான் அவர். அதில் வந்து தயக்கமே வேணாம். இதே பழனிசாமி இல்லாமல் OPS மட்டும் அதிமுகவின் தலைமையாக இருந்தால் எப்போவோ இந்த கட்சியை அமித்ஷாட்ட விற்றுட்டு போயிருப்பார். நல்ல வேளை இந்த கட்சியை எடப்பாடிட்ட வந்தது.
அப்போ OPS அப்படிங்கிறவர் உள்ளே இருக்கிறது அமித்ஷாவுக்கு நல்லது. ஏன்? ஏன்னா எப்பயுமே வந்து அமித்ஷா அப்படி யோசிப்பார், எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தர் இன்றைக்கி நம்ம கூட இருக்கார், ஆனால் நமக்கே அவர் அல்வா கொடுத்தவர் கடந்த காலத்தில், நாளைக்கு எடப்பாடி அல்வா கொடுக்க மாட்டார்னு நிச்சயம். அப்போ எடப்பாடிக்கு பிடிக்காத ஆள்லாம் வெளியில் நம்ம கூட இருக்கணும். யார்? OPS இருக்கணும், டிடிவி இருக்கணும், இவங்களை வச்சு தான் எடப்பாடியை ஒரு டார்கெட் பண்ண முடியும்னு அவர் கண்டிப்பாக நினைப்பார். அப்போ இன்றைக்கி OPS அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு தேவை. OPS இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணுவார். OPS என்ன கேட்பார் கடைசியாக? அவங்க பையன் என்ன கேட்டார் கடைசியாக? எங்கள் அப்பாவுக்கு ஒரு கவர்னர் போஸ்ட்டு கொடுங்க, எங்களுக்கு ஒரு 3 சீட்டு கொடுங்க, இதான் அவர் கேட்டது. அதை பிஜேபி முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா இப்போ என்ன சிக்கல் பிஜேபிக்குன்னா, டிடிவி தினகரனை உள்ளே கொண்டு வந்தது எடப்பாடிக்கு பிடிக்கல, இருந்தாலும் அப்படியே சமாதானம் பண்ணி ஏற்றுக்கிட்டார். ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வந்தால் எடப்பாடி கோபம் ஆயிட்டாருன்னா அது தேவையில்லாமல் கூட்டணியை பாதிக்கும்னு அமித்ஷா நினைக்கிறார். அதனால் பக்குவமாக கொண்டு வர்றது இருக்குல்ல, அதுதான் அந்த பக்குவமாக கொண்டு வர்றது. இவ்வளோ நாள் எல்லாரும் பேசி கீசி இப்போ ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை என்ன? சரி, இப்போ வந்து அம்மா குக்கர் சின்னத்துக்கு வந்துட்டார் OPS. இப்போ டிடிவியும் எடப்பாடியும் ஜெல் ஆகிட்டாங்க. சொல்கிறாரு, ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம், நாங்கள் எல்லாம் அம்மாவின் பிள்ளைகள். டக்குன்னு ஜெல் ஆகிட்டார் அவர். டிடிவி தினகரன் இவ்வளோ தூரம் ஜெல் ஆவார்னு யாரும் நினைக்கல, திமுக நினைக்கல. திமுக என்ன நினைச்சது, இவங்க சேரவே மாட்டாங்கப்பா, டிடிவி தினகரன் வந்து டிவி கேக்கு போயிடுவார். அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க, டிடிவி தினகரன் டிவி கேக்கு போயிடுவார் அப்படின்னு. டிடிவி தினகரன் நம்ம முதல்ல சொன்னோம், டிடிவி தினகரன் அவர் ஒரு தெரிஞ்சவர், அரசியல் தெரிஞ்சவர். அவர் டிவி கேக்கு போனால் என்ன நன்மை, பிஜேபி கூட்டணிக்கு போனால் என்ன நன்மைன்னு அவருக்கு தெரியும். பிஜேபி கிட்ட போனால் எப்படியும் ஜெயிக்க வச்சிடும். அது இல்லாமல் மேலே சென்ட்ரலில் பவரில் இருக்காங்க, 3 வருஷம் அவங்க தான் பவர். பல விஷயங்களுக்கு இன்றைக்கி வந்து நமக்கு இந்த கூட்டணி சௌரியமான கூட்டணி. அமித்ஷாலேருந்து நட்டாலேருந்து பிரதமர் மோடியிலேருந்து எல்லாம் வருவாங்க. இன்றைக்கி பெரிய அளவுக்கு தங்களுக்கு பலம் தரும் இந்த கூட்டணிங்கிறனால தான் அவர் அந்த கூட்டணிக்கு போகிறார். அப்போ OPS அப்படிங்கிறவர் கூடயே இருந்து டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுவோம் வீட்டுக்கெல்லாம் போனாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் கரெக்டாக உஷாராக அவரை கழட்டி விட்டு இவர் போயிட்டார். அப்படிங்கும்போது இதுதான் டிடிவி தினகரன். சார், அரசியலை பொறுத்த வரைக்கும் சூதானமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப சுங்கியமாக இருந்தால் இப்படி தான் இருக்கணும். முன்னாள் முதல்வர், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர், நவீன பாரதம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உங்களை நடு ரோட்டில் விட்டுருவாங்க, நடு ரோட்டில் விட்டுட்டாங்க. இப்போ அவர் வழி இல்லாமல் தவிச்சு கொண்டு இருக்கிறார். ரவீந்திரநாத் அவர்கள் அவரே கார் எடுத்துக்கிட்டு பிஎஸ் கோயலை பார்க்க வந்து மேலே வேலுமணி பேசிகிட்டு இருக்காராம். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு பிஎஸ் கோயல் சொல்லல, அவங்க ஆட்கள் சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணுங்க நான் பார்த்தரலாம், பார்க்க வச்சிடறோம் பார்க்க வச்சிடறோம். கடைசியில் பிஎஸ் கோயல் அப்பாயின்மெண்ட் இல்லைன்ட்டார். அவ்வளோதான். என்னங்க, அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் மோடியுடைய இதயத்தில் வந்து OPS இருக்காருன்னு ஐயா அண்ணாமலை சொன்னாருன்னா அவ்வளோதான். அண்ணாமலைக்கே பிரச்சனை வரும்போது அண்ணாமலை அவரை காப்பாற்றிக்குவாரா இவரை காப்பாற்றுவாரா சொல்லுங்கள்?
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி யார் யாரெல்லாம் அவருக்கு டஃப் கொடுத்தாங்களோ எல்லாரையும், அதாவது அண்ணாமலை சொல்கிறார் எடப்பாடி ஜி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார், எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். ஒரு பக்கம் டிடிவி தினகரன் எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிய தீர்வுங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். சசிகலா உள்ளே வந்துடுவாங்க. சசிகலா இருக்கக்கூடிய வீடு ஏற்கனவே வந்து சிபிஐ வழக்கு இருக்குது, அது மேலே. அம்மா வீடு வேணுமா, சொத்து வேணுமா, இல்லை வந்து அரசியலில் போய் தனியாக போட்டி போடுறீங்களான்னு கேட்டால், எனக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லைங்க, நான் மக்கள் பணி ஆற்றுவேன்னு வருவாங்களா சசிகலா அம்மா? நல்லா யோசனை பாருங்க. தினமலரில் ஒரு செய்தி, டெல்டா மாவட்டத்தில் 20 பேரை நிற்க வச்சு பழனிசாமியை தோக்கடிக்க போகிறாருன்னு. தினமலர் எப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன உள்ள நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அப்படி எழுத வேண்டியதுதான். அது ஒரு வித்தியாசமான ஒரு பத்திரிக்கை, அவங்க மனசில் நினைக்கிறது எழுதுவாங்க. இப்போ கூட ஒரு கருத்து கணிப்பு ஒன்று பண்ண போகிறாங்களா, நான் அவங்களும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ண போகிறதா. தினமலர் கருத்து கணிப்பு பண்ணால் யாருக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்கன்னு தெரியாது உங்களுக்கு. அது தினமலரும் இன்னொருத்தரும், அந்த இன்னொருத்தர் யாருடைய ஆளுங்கிறதும் ஊருக்கே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கருத்து கணிப்பு பண்ண போகிறாங்களாம். சிரிப்பாகுது. அதாவது என்னென்னா மக்களை என்ன அவ்வளோ குறைவாக மதிப்பிட்டுட்டாங்க தினமலர்னு ஒன்றும் புரியல. ஐயா, ஆதாரமே இல்லாத செய்தி. அதாவது என்ன, பிஜேபி ஜெயிக்கணும், பழனிசாமி வந்து கம்மியாக தோக்கணும், இதுதான் வந்து பிஜேபி தலைமையிலான nda கூட்டணி ஆட்சி தான் வரணுங்கிறத தினமலர் ரொம்ப அருமையாக இருப்பாங்க. அப்போ அவங்க சில வேலையெல்லாம் பண்ணுவாங்க, எடப்பாடியை பிடிக்க வரக்கூடாது அவருக்கு, அதுதான் அவங்களுடைய நோக்கம், குருமூர்த்தி மாதிரி. அப்போ இன்றைக்கி OPS அவர்களுக்கு ஒரு இறுதி கட்டாயத்துக்கு வந்துட்டார். இப்போ அவர் முடிவெடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டார். ஆஃபர் கொடுத்தாச்சு. கடைசியாக இப்போ எடப்பாடி பழனிசாமி உங்கள் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இருந்தாலும் கெஞ்சி கூத்தாடி ஒரு சீட் உள்ள போகிறதுக்கு வாங்கி தரோம், வரீங்களா இல்லையா? இப்போ OPS தரப்பு பேச ஆரம்பிச்சிருச்சா. அநேகமாக ஃபைனல் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் OPSக்கு பல அமௌண்ட்டு வெளியில் சுற்றிட்டு இருக்குது. அந்த அமௌண்ட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு பிஜேபியுடைய தெய்வ தேவை. பிஜேபியை பகைச்சிக்கிட்டால் அவருக்கு என்ன ஆகுங்கிறது தெரியும் அவருக்கு. அதனால தான் அவர் ரொம்ப பார்த்து பார்த்து அடி எடுத்து வைக்கிறார். எடுத்தங்க ஒருத்தன்னு அவர் பண்ணல. ஆனால் என்னென்னா டைம் ரொம்ப லேட்டு. அவர் ஒரு கணக்கு போட்டார், இங்கே ஒரு கணக்கு வேறு மாதிரி நடந்துருச்சு. அப்போ அடுத்த கட்டமாக இது ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா அடுத்து ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி ஐயாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் ஐயா ஒரு அறிக்கை விட்டுருந்தார் தெரியும். மின்சார பிரச்சனையில் திமுக வந்து தப்பு பண்ணுது, மக்கள் கோபமாக இருக்காங்கன்னு நேற்று ஒரு அறிக்கை விட்டார். என்னங்க திடீர்னு வந்து திமுக கூட பேசிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, திடீர்னு ஐயா திமுக வைத்து பேசுகிறார் அப்படின்னா அதான் ஐயாவுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டார். திருமா அவர்கள் கெடு விதிக்கிறாராம், நான் ராமதாஸ் இருக்க கூட்டணியில் நாங்கள் வந்து போக மாட்டோம்னு. திருமா யார் என்ன உள்ளே வர வைக்கிறதுக்கு, என்ன அவ்வளோ மோசமாயிட்டோமா நாங்கள், பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ என்டிஏட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்ல முடியாது, nda கூட்டணி ஒரு கட்சினா ஐயா என்டிஏக்கு போயிடுவார். nda கூட்டணிக்கு அவர் போகக்கூடாதுன்னு திமுக பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. உள்ளே வரதுலேயும் சிக்கல். இப்போ என்னென்னா இந்த திமுக என்ன தர்ம சங்கடம்னா, விசிகா உள்ளே வர மாட்டேன் உள்ளே விட மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் சில அமைச்சர்கள் வேணாம் தலைவரே, ரெண்டு அவர் வந்தாருன்னா எப்படி நம்ம ஜெயிக்க போகிறதில்ல, ஏன் விசிகா ஓட்டு வன்னியர் கூடுவாது, வன்னியர் ஓட்டு விசிகா கூடுவாது, தேவையில்லாமல் சிக்கல் அப்படின்னு சொல்கிறதுனால முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது மேலிடம். இது ஐயா மேட்ரு. தேமுதிக ஏற்கனவே சொல்லிட்டான், அந்த பக்கம் விட்டுறாங்க.
அதாவது பிஜேபி சைடில் இவ்வளோதாங்க, வந்தால் வாங்க வரலைன்னா போங்கங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இனிமேல் பிரேமலதா பேசினா தான் ஒழிய அவங்க பேச மாட்டாங்க. திமுக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் பிரேமலதா அவர்களும் என்ன முடிவெடுப்பார்கள்னு தெரில. இந்த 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 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்பாராத பல சம்பவங்கள் நடக்கும். டிடிவி தினகரன் அவர்கள் சேர்ந்ததுக்கு முன் சேர்ந்ததுக்கு பின்னே சொல்லலாம். டிடிவி தினகரன் சேர்ந்த உடனே இந்த கூட்டணி, ஏன்னா டிடிவி தினகரனுக்கு கம்மியாக தான் ஓட்டு இருக்குது. ஆனால் என்னென்னா எப்பயுமே மக்கள்கிட்ட வந்து பர்செப்ஷன் வரல நீங்கள் ஜெயிக்கணும். அதாவது இன்றைக்கி NDA கூட்டணி பலமாக இருக்குன்னு மக்கள் நினைக்கணும். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னோம், என்னங்க அது எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா மட்டும்தான் இருக்காங்க கூட்டணியில், யாருமே இல்லை கூட்டணியில், சொன்னோமா இல்லையா? அப்பயே நம்ம சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க, அமித்ஷா சில மேஜிக்களை நிகழ்த்துவார். கரெக்டாக PS கோயிலை போடுறாரு. PS Goyal வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போகிறார். அதாவது சின்ன சின்ன கட்சி கூட போய் ஜெகன்மூர்த்தியில் ஆரம்பித்து ஜான் பாண்டியனில் ஆரம்பித்து எல்லாம் எந்தெந்த எவ்வளோ பேரை சேர்க்க முடியுமோ சேர்க்குறாங்க. பிரதமர் மோடி வரத்துக்குள்ளே எல்லாரையும் மேடை ஏற்றணும். பயங்கரமான ஒரு, அதாவது என்னென்னா இறங்கி வேலை செய்கிறது இருக்குல்ல, ஒரு ஒன்றிய அமைச்சர் இறங்கி வேலை செய்யும் போது அதற்கான முயற்சி நிச்சயம் இருக்கும். பிஜேபிக்கு அதிகாரத்தில் இருக்க கட்சி, அதனால் பல விஷயங்களை செஞ்சு கொடுக்க முடியும். அப்போ டிடிவி தினகரன் வந்து இன்றைக்கி தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னா நல்லா யோசனை பாருங்கள், தேர்தல் துறவரமாக போகிறாரு டிடிவி. மற்றவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கிட்டு அமைதியாக இருப்பார் அவர். எல்லாரும் நினச்சது என்ன, இப்போ கூட என்ன சொல்லிட்டு இருக்காரு, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் நிர்பந்தப்படுத்த மாட்டேன். ரெண்டு விதமாக பேசி வச்சிடுறாரு. நாளைக்கு மைனாரிட்டி ஆட்சி வந்ததுன்னா நம்ம எம்எல்ஏ இருந்தால் அமைச்சராகணுங்கிற எண்ணம் டிடிவிக்கு இருக்குமா இருக்காதா? அதையும் தாண்டி நான் தேர்தலில் நிற்கிறேங்கிறது எதை நோக்கி என்ன நினச்சிட்டு பேசுகிறார் அவர்? அப்போ அவருக்கு மேலே ரூட் கிளியர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கலாம். பிஜேபி எப்படி யோசிக்கும், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஆனால் டிடிவியை நம்ம ஒன்றிய அமைச்சராகி நம்ம பக்கத்தில் வச்சுக்குவோம், என்னைக்கா இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆவார். பிஜேபி நினைக்குமா நினைக்காதா? பிஜேபி இப்படி நினைக்குதுங்கிறது எடப்பாடிக்கு தெரியாமையா இருக்கும். எடப்பாடி என்ன யோசிக்கிறாரு, நம்ம மெஜாரிட்டி ஆயிடுவோம். அதாவது மெஜாரிட்டி ஒருவேளை இன்றைக்கி வந்து எடப்பாடி இல்லைன்னா கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான். அதே மாதிரி திமுக மெஜாரிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி ஆட்சியா இல்லை திமுக ஆட்சியா? நல்லா யோசனை பாருங்கள். திமுக வந்து 96 சீட்டு வச்சுக்கிட்டு மைனாரிட்டி ஆட்சி நடத்தினாரு, காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆதரவு கொடுத்ததில்ல ஒரு காலத்தில். அந்த மாதிரி நாள் இன்றைக்கி ஸ்டாலினால் நடத்த முடியுமா? வரக்கூடிய தேர்தலில் ஸ்டாலின் அடிக்கடி சொல்கிறாரு, அங்கே NDA ஆச்சு NDA ஆச்சுன்னு. ஆமாம் சார், யாராக இருந்தாலும் அப்படி தானே சார். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி இல்லாமல் போனால் பிஜேபி ஆட்சி தான் வரும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி ஆகிட்டதுக்கப்புறம் பிஜேபி ஒரு 3 அமைச்சர் கொடுங்க, ஏன் ஒரு அமைச்சர் கொடுங்கன்னு கேட்டால் தருவாரா? அதெல்லாம் பிஜேபி எத்தனை தொகுதியில் நிற்கிது? 28 தொகுதியில் தான் நிற்க போகுது. 28 தொகுதியில் நின்றுட்டு எப்படி நீங்கள் வந்து மந்திரி சபையில் அடங்கி வைப்பீங்க? அப்படி மந்திரி சபையில் அடங்கி வைக்கணும்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு 100 சீட்டு இருக்கணும். 20 சீட்டு பேலன்ஸாக இருந்ததுன்னா அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி திணறுவார். ஆட்டோமேட்டிக்காக கூட்டணி ஆட்சி தான். அது திமுகவுக்கும் பொருந்தும். அப்போ நம்ம இவங்க சொல்லலாமா திமுகவும் கூட்டணி கட்சிகள், அது இந்தியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லலாமா? அதுக்கு ஏன் கோவப்படுறாரு?
அதனால் தேர்தல் முடிந்தால்தான் இது தெரியும். இன்னொன்று, அதிமுக ஒன்று 100 சீட்டில் நிற்கல, அவங்க ஒரு 170 சீட், உங்களை மாதிரி அவங்களும் 170 உங்களோட அதிகமான சீட்டில் நிற்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாசிச பாஜக உள்ளே வந்துருங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். இதே மாதிரி தான் போன தடவை பழனிசாமி அவர்கள் ஆட்சி போது மேலே பிஜேபி தான் இயக்கிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், பிஜேபிக்கு பயந்து தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்க முடியும். ஏன்னா அப்போ தான் வந்திருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அடிமை எடப்பாடியா? அப்போ வேலு யாத்திரை வேலு யாத்திரைன்னு முருகன் போனார். அன்னன்னைக்கு தூக்கி உள்ளே தூக்கி போட்டார். கடைசியாக வந்து பாபர் மசூதி இடிப்பு தினத்தை அன்னைக்கு திருச்செந்தூரில் மாநாடு, சௌகான் வரார். அந்த கூட்டத்தை பிசு பிசுத்து 2000 பேர் 3000 பேர் தான் வந்தாங்க. அவ்வளோ ஒரு மொக்கையாக்குனது பழனிசாமி தான். அப்போ திருப்பரங்குன்றம் விஷயம் மாதிரி ஏதாவது பெரிய விஷயம் நடந்தா, தமிழ்நாட்டில் ஏதாவது மதக்கலவரம், மதத்தை பரப்புகிற மாதிரி ஏதாவது பிஜேபி பேச முடிஞ்சா எடப்பாடியால் எப்படி வச்சிருக்க முடிஞ்சது? எடப்பாடி வந்து வேல் யாத்திரை அலோவ் பண்ணாரா? நல்லா யோசனை பாருங்கள். பிஜேபிக்கு அடிமையாக தான் இருந்தார். வேல் யாத்திரை அலோவ் பண்ணாரா? எடப்பாடிக்கு தெரியாமையா இருக்கும்? நல்லா யோசனை பாருங்கள். எடப்பாடிக்கு தெரியாமல் இருக்குமா? ஒன்றும் வேணாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலில் பிஜேபியும் எடப்பாடியும் கூட்டணி. இப்போ நம்ம இவர் நம்ம வேலுமணியும் தங்கமணியும் அவங்க ஊரில் போய் இஸ்லாமியர்கிட்ட பார்த்து, ஏன்னா உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை, பிஜேபி இருக்கட்டும், நான் உங்களுக்கு தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கோன்னா இஸ்லாமியர்களோட கொஞ்சம் உழுவாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக மெஜாரிட்டி இல்லாமல் போனால் சிக்கல்கள் இருக்கிறது. அதே மாதிரி திமுகவுக்கும் சிக்கல் இருக்குது. இதை மறந்துட்டு சில பேர் வந்து என்னமோ எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆயிட்டார், அடிமை ஆயிட்டார், அடிமை ஆயிட்டார்னா 70 சீட் கொடுக்கணும் சார். அவர் 28 சீட்டில் நிற்கிறார், இவர் அடிமை எடப்பாடின்னு சொல்கிறீங்க. நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கும் சொல்கிறோம், OPS இந்த அளவுக்கு வர விடாமல் தடுக்கிறது யார்? எடப்பாடி தானே. எடப்பாடி நான் அப்போ பிஜேபி வந்து ஒரு வேளை அமித்ஷா வந்து ஒரு வேளை அடிமை எடப்பாடியாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி OPSஐ சேர்க்குறீங்களா இல்லை கேஸ் போட்டுமான்னு ஏன் அமித்ஷா மிரட்ட வேண்டியதானே? மிரட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன். சரி, எல்லாரையும் எல்லாம் மிரட்டிகிட்டே இருக்க முடியும், ஓரளவுக்கு தான் எல்லாமே. ஓரளவுக்கு மீறி போச்சுன்னா எம்பி எலெக்ஷன்லேயும் தான் வெளில வந்தார், எடப்பாடி மேலே கேஸ் போட்டுருவாங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக பலம் பெற்றுட்டு இருக்குது, மறுக்கவே முடியாது. OPS சேர்ந்தால் அவர் தப்பிச்சுக்குவார். போடிநாயக்கனூர் தொகுதி ஒரு எம்எல்ஏ ஆகலாம், இல்லாட்டினா அதுக்கு மூடு வழியாக தான். மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் OPS இந்த கூட்டணிக்கு வருவாருங்கிற மாதிரி அரசல் புரசலாக செய்தி வருது. இது உள்ளன்போடு எடப்பாடி எடுத்த விஷயமா இருக்காது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரை இந்த அளவுக்கு அலைய விட்டுருக்காரு அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி கிங்கு தான். இப்பவும் சொல்கிறோம், நேற்று வரைக்கும் கூட எடப்பாடிக்கு OPSஐ சேர்க்கணும் அப்படிங்கிற முடிவே இல்லை. OPSஐ வெளியே இருக்கணும்னு தான் அவரோட முடிவு. இப்போ புதிய தலைமுறையில் போடுறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு புரியல. ஆனாலும் OPS try பண்ணிகிட்டு இருக்கார், NDA கூட்டணிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். கடைசியாக கெஞ்சி கூத்தாரான்னு வச்சுக்கோங்க, ஐயா தயவு செய்து என்னை சேர்த்துக்கோங்க அப்படின்னா அமித்ஷா என்ன பண்ணுவார்? சரி போய் தொலை வந்து தொலை அப்படின்னு தான் சொல்லுவார். ஏங்க ரொம்ப கெஞ்சிறாருங்க அப்படிம்பார். இன்றைக்கி அந்த ரேஞ்சில் தான் அமித்ஷா கூப்பிடல, எடப்பாடி பழனி நம்ம OPS ஒரு அப்ளிகேஷன் போட்டார். என்னங்க பையன்லாம் வந்து கோயிலை பார்க்க வர்றாரு, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம இந்த அளவுக்கு நிறைய பேர் அவருக்கு குருமூர்த்தி பேசுவார், எப்படியாவது OPSஐ சேர்த்துக்காங்க, அப்போ OPS உள்ளே சேர்ந்தாலும் இது கெஞ்சி தான் சேர்ந்திருக்கிறார். முன்னாள் முதல்வருக்கு இந்த கதியானா, ஆமாம், நீங்கள் ஒரு சொந்த கட்சியை வழக்கு போட்டு ரெட்டலை மேலேயே எந்த கட்சியை உங்களை இந்த அளவுக்கு உட்கார வச்சதோ அழகு பார்த்து அந்த கட்சியை எதிர்த்து நீங்கள் கேஸ் போட்டு அந்த ஆஃபீஸை அடித்து உடைக்கிறீங்கன்னா சில விதமான சிக்கல்களை நீங்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். மற்றபடி OPS சேர்ந்து ஒரு பெரிய புரட்சிலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டிடிவி தினகரன் வந்ததுனாலேயே முக்குலத்தோர் ஓட்டு ஓரளவுக்கு எப்படி வரும்னு தெரியும். OPSஏ போனால் கூட முக்குலத்தோர் ஓட்டு ஏற்றி அதிமுக வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதனால் OPS என்ன பையனை போயிடலான்னு காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.